இன்னைக்கு நம்ம பட்டுப்புழு வளர்ப்புல டே எயிட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு போக வேண்டியது இருக்குதுங்க. அதனால இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து இலை வெட்ட வேண்டியது இருக்குது. நாளைக்கு நேரத்திலே ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கே ஃபீடிங் கொடுத்து தான் நாங்கள் ஃபங்க்ஷனே போக முடியும். அதனால ரெண்டு லோடு ஃபுல்லாகவே வெட்டி வச்சுட்டோங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து கட்டர் பற்றி சொல்ல சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப்பில் கட்டர் யூஸ் பண்ணுறோங்க. அதில் இது பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கட்டர் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. அதாவது பெரிய முத்து நிலையெல்லாம் வெட்டுறதுக்கு வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தாங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கிரிப்பாக இருக்கும். ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பட் லேடிஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு, புண்ணாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்தே நான் இது யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப தடியாக்கிற குச்சியெல்லாம் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னா இந்த கட்டர் தாங்க நான் சொல்லுவேன். இது வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதாவது சின்ன பிஞ்சு இலையாக இருந்தாலும் சரி, முத்து நிலையாக இருந்தாலும் சரி, வெட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கும் மேலே ஈஸியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா பேட்டரி கட்டர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டர்ஸ்லாம் ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம். இன்னைக்கு நம்ம பட்டுப்புழு வளர்ப்புல டே எயிட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு போக வேண்டியது இருக்குதுங்க. அதனால இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து இலை வெட்ட வேண்டியது இருக்குது. நாளைக்கு நேரத்திலே ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கே ஃபீடிங் கொடுத்து தான் நாங்கள் ஃபங்க்ஷனே போக முடியும். அதனால ரெண்டு லோடு ஃபுல்லாகவே வெட்டி வச்சுட்டோங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து கட்டர் பற்றி சொல்ல சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப்பில் கட்டர் யூஸ் பண்ணுறாங்க. அதில் இது பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கட்டர் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. அதாவது பெரிய முத்து நிலையெல்லாம் வெட்டுறதுக்கு வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தாங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கிரிப்பாக இருக்கும். ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பட் லேடிஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு, புண்ணாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்தே நான் இது யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப தடியாக்கிற குச்சியெல்லாம் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னா இந்த கட்டர் தாங்க நான் சொல்லுவேன். இது வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதாவது சின்ன பிஞ்சு இலையாக இருந்தாலும் சரி, முத்து நிலையாக இருந்தாலும் சரி, வெட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கும் மேலே ஈஸியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா பேட்டரி கட்டர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டர்ஸ்லாம் ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.